இப்படி தாங்க பைத்தியம் மாதிரியே பண்ணுவான். அங்கேருந்து என்ன சொன்னால், வா கிளம்பி வா போய் வீடியோ எடுக்கலான்னு சொல்லி இங்கே கூப்பிட்டு வந்தான். இங்கே வந்து என்னத்த வீடியோ எடுக்குதுன்னு இங்கே நிற்கிறான். ஞாயிற்றுக்கிழமை படுத்து சரி நீ தூங்கி எந்திரிச்சா நாளைக்கு போகலான்னு பார்த்தா காலையிலே கூப்பிட்டு வந்து என்னை கொல்றா. அப்படி தோட்டத்தில் பார்க்குறதுக்கு என்ன இருக்குது?
பார்க்கலான்னு வந்தாங்க.
என்ன இருக்குது?
கடைசியில் அங்கே இருக்கும்போது வீட்டுள்ளேயே இருக்கிறோமா, அதனால செத்த நேரம் காற்று வேற செம்மையாக அடிக்குதா, போய் இயற்கையை ரசிக்கலான்னு
இப்போ அந்த இயற்கை நான் காட்டுறேன். கண்ணங்கரேர்னு பார்த்தியா இல்லையா கேமரா குவாலிட்டி எப்படி இருக்குன்னு? ஆ ஆ
சொன்னாங்க. அது நிழலுனால அப்படி இருக்கு.
ஆஹா. இப்போ இங்கே என்ன தண்ணி காட்ட போகிறோம்? இந்த பாருங்க, இங்கே என்ன இருக்குன்னா இந்த தென்னை மரம், கொய்யா மரம், அங்கே ஒரு கொய்யா மரம், மாதுளை மரம், கொய்யா மரம், மாமரம் இதாக இருக்குது.
மனசு ரிலாக்ஸாக இருக்குங்க.
ம்.
இது போல் வந்து செம்மையாக காற்று அடிக்குது, ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டு அப்படியே உக்காந்துட்டு கொஞ்ச நேரம் போக வேண்டியதான்.
இது இடம் ரொம்ப கம்மியான இடங்க, அதனால் மரம் வைக்க இடம் இல்லை. ஆனால் மரத்தை ஃபுல்லாக வச்சாச்சு.
ஏகப்பட்ட செடிங்க இன்னும் இங்கே வைக்காமலே இருக்கிறோம். அவ்வளோ செடி வாட்டர் கேன்லலாம் வச்சிருக்கிறாரு வீட்டுக்கு பின்னாடி.
வீடெலாம் கட்டினா இடமே வீடெலாம் கட்ட முடியாதாட்டுக்குங்க, எல்லாத்தையும் வெட்டுற மாதிரி தான் வரும்.
ஆமாம், அவ்வளோ செடி வைக்காமலே இருக்குது. அழகழகான செடி இப்போ வச்சா செத்துருங்கிறதுனால மழை நாளில் வச்சுக்கலாம். அதுவும் நடுவில் கட்ட வைக்கிறாரு, ஓரமாக வைக்கக்கூடாதுன்னு.
அப்புறம் என்னென்னா ஒரு கமாண்ட் ஒன்று வந்துருந்ததுங்க. எதுக்குள்ளாய் அந்த கமாண்டு?
வீடியோ
ஆ, யாரை மரியாதை கொடுத்து?
என்ன
எங்கள் பொண்டாட்டி என்னங்க மரியாதை ரொம்ப என்னத்தங்க கொடுக்குறது? நார்மலாக குள்ளாயி வாடி பொடி இப்படி தான் கூட்டு பழக்கம். இதுக்கு மேலே என்னத்தங்க மரியாதை கொடுக்குறது? நான் சொல்லுங்கள்.
ஐயோ, அது சும்மா போடி இவள் அப்படின்னு சொன்னது, அது விளையாட்டா சொன்னது.
அது பேசு.
அது போல் ஒரு நாள் கூட சொன்னது, சும்மா விளையாட்டா சொன்னது.
ம்.
அது அப்படி ஃப்ரெண்ட்லியாக பேசுறது, அது உங்களுக்கு புதுசாக கேட்குற உடனே அது ஒரு மாதிரி இருக்கு.
அது உங்களுக்கு வினையா ஒரு மாதிரி தெரியுது. அது ஒரு மாதிரி. இந்த ஏரியா சைடு நாங்கள் எங்களோட இது அப்படி தாங்க, ரொம்பலாம் டீசெண்டாக பேச மாட்டோம், ஒரு நார்மலாக தான் பேசுவோம்.
ஆமாம், எல்லாம் கலந்த கலவையாக பேசுவோம்.
அந்த மாதிரி ஆமாம், அந்த சுச்சுவேஷன் எப்படி, அதனால தான் உங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசாத மாதிரி இருந்திருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆமாம் ஆமாம். அப்புறம் வீடியோ வேறு, வீடியோங்கிற நாளைக்கு வேறு ஓவர் டென்ஷனான பல விஷயங்க. என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. நாளைக்கு சிவாவை வேற நாங்கள் இவர்
இதே தான் அந்த வீடியோலாம் சொன்னேன். போ போடி.
இதுதானே நம்மளோட பெரிய சேனல்.
அம்மா என்னால் செல்லை சும்மா பிடிச்சிட்டே நிற்க முடியலம்மா. என்ன உனக்கு என்ன பலா டென்ஷனு?
எனக்கா நாளைக்கு வேறு இவர் வேலைக்கு போயிடுவாருங்க.
ஆ,
எப்போவுமே இப்போ 2 வாரமாக என் ஹஸ்பண்ட் தான் கூப்பிட்டு போய் வந்து சிவாவை நாங்கள் 2 பேரும் சேர்ந்து கூப்பிட்டு போவோம், சேர்ந்து கூப்பிட்டு வருவோம்.
சத்தமாக பேசு, கேட்கல, வண்டி சத்தத்தில் கேட்காது.
கொஞ்சம் ஆளுங்க இருக்காங்க, அதனால கொஞ்சம் வெக்கமாக இருக்கும்.
ஆ
அதாங்க நாளைக்கு வந்து இவர் நேரமாக போயிட்டாருன்னா எனக்கு எந்த சைடு வேன் ஏற்றுறது இறக்குறதுன்னு கூட தெரியாது, பார்த்துக்கோங்க.
ம்.
அப்படின்னா கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆச்சு மேரேஜ் ஆகி, அது கூட எனக்கு தெரியல. அதனால் கொஞ்சம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்கள் பாட்டியை வர சொல்கிறீங்க, கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளோ தூரம் நடந்து கொண்டுட்டு போய் போகும்போது காலையில் சொல்லி விட்டுட்டு வரலான்னு இருக்கேன்.
நீங்கள் வா ராஜா, அங்கேயும் இங்கே ஓடாத ராஜா.
இங்கே
சொல்லி விட்டுட்டு வந்துட்டு அப்புறம் சாயங்காலம் வேணாம். அதுவும் இல்லாமல் அவன் ஏறின உடனே வாந்தி வருதுன்னு சொல்லுவான். அது பெரும் பிரச்சனை. எல்லாத்தையும் என்ன நாளைக்கு எப்படி சமாளிக்க போகிறேன்னு நாளைக்கு சாயங்காலம் சிவா வீட்டுக்கு வந்த உடனே தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். சொல்லி விட்டுட்டு வந்தோடனே.
ஏய் ஏய் நீ ஒரு இடத்த நில்லு சிவா. சிவா ஒரு இடத்த நிற்க மாட்டியா? ஒரு இடத்துல நிற்க மாட்டேன்.
சிவாவுக்கு முடி வெட்டணுங்க, இன்னும் முடி வெட்டல.
வெட்டணும். அது வேறு கமாண்ட் வந்திருக்கு, அன்பு வேண்டுகோள்னு கண்டிப்பாக வெட்டிடுறேங்க விடுங்க.
அதுக்கா ஐயோ அதுவும் ஒன்றதான் மோசமாக சொல்கிறாங்க.
உண்மை என்ன கேட்டிங்கன்னா முடி வெட்ட காசு இல்லை. ஸ்கேனுக்கு போகிறதுக்கு காசு சேர்த்துட்ருக்கேன். அப்புறம் கொஞ்சம் சிவா ஸ்கூல் ஃபீஸுக்காக காசு சேர்த்துட்ருக்கேன். கண்டிப்பாக வெட்டிடுறேங்க.
அதுவும் இல்லாமல் டைமும் கிடைக்கல.
ம்
சிவாவுக்கு வெட்டுறப்ப தான் அவங்களுக்கு வெட்டணும். அதனால் இந்த வாரம் விட்டாச்சு. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக ரெண்டு பேருமே வெட்டிடுவாங்கங்க. ஸ்கேனு கீனுலாம் அடுத்த வாரம் முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். முடிச்சுட்டு ரெண்டு பேருக்கும் இது பண்ணிடுவோம்.
அதாங்க கிளம்ப வேண்டியதான்.
சொன்னேன்,
இதுக்கு மேலே வந்தாச்சு, சுற்றி வச்சாச்சு. நான் வந்த காரணமே வேறு.
நவா மரம் வீட்டிலே இருக்கக்கூடாதுங்க. இவர் சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாரு.
அப்படிலாம் கிடையாது வாடி. நாவ மரம் ஏன் நாவ பழம் மட்டும் எதுக்கு திங்கிறீங்க?
எங்கே
நாவ மரம் வீட்டில் இருக்கக்கூடாதுண்ணா.
அப்படிதான் சொல்கிறாங்க.
ஆ அத்தி மரம் தான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதான் வீட்டில் அத்தி மரம் வச்சுருக்கேன்.
ஆமாம், அத்தி மரமும் வைக்கக்கூடாது, நவா மரமும்.
இப்படிலாம் கிடையாதுங்க. அது எதுக்கு சொல்கிறதுன்னா, அத்தி மரத்தை வச்சா நிறையா குருவி நிறையா வந்து உக்காரும், அதுலேருந்து எறும்பு பூச்சி நிறையா வெளில வரும். அது ஒரு காரணம்.
அத ஒரு காரணம். வீட்டுக்கு பக்கத்தில் வச்சா
நாவ மரத்தை ஏன் வைக்கக்கூடாதுன்னா அது வேர் நல்லா பெருசாக போகும், ரொம்ப அடர்த்தியாக வளரும்.
அது என்ன மரம், அத்தி மரம் விரிசல் விடுங்க, செவுருலாம் வீடை தூக்கும், வேறு அடியிலலாம் போய்.
ஆ எப்படி கையால் முடிச்சுட்டுக்குமா?
அதனால அத்தி மரம் வைக்கக்கூடாதுன்னுவாங்க. நாவா மரத்தில் பேய் அடையும் அப்படின்னுவாங்க.
சரி வா.
அது உண்மையோ பொய்யோ.
அது எது அடைஞ்சாலும் அடையணும். சரி வீட்டுக்கு போய்ட்டு கண்டினியூ பண்ணுறாங்க வீடியோவை.
வீடு
போயிட்டு வந்தாச்சுங்க. காற்று அடித்து கிழிச்சிட்டு இருக்கு, ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. ஆடி மாதம் மாதிரி அடிக்குது.
ஆமாங்க, செம காத்து.
ஓடுலாம் உடையுது, செடிலாம் உடையுது. அப்புறம் உரிச்சாச்சுங்க. இவ்வளோ வந்தது, ஒரு
ஆனா கொல்லைக்கு போனா வெய்ய தாங்கல.
3/4 கிலோ இருக்குங்க. இவ்வளோ தான் இருந்தது. அதான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்குது. பழம் தான் பார்க்க பெருசாக இருக்குது. அதில் கிழிச்சு கிழிச்சு எடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா அந்த நார் தான் அதிகமாக இருக்குது.
எல்லா ஃப்ரூட்ஸுமே அப்படிதான், அது அப்படிதான் இருக்கும்.
ஆ நீ பெரிய அறிவாளி கண்டுபிடிச்சிட்டாங்க.
பழம்னாலே அப்படிதாங்க இருக்கும். அந்த நார் அதிகமா இருக்கும். நல்லா இருக்குங்க, டேஸ்டா இருக்குது.
அதான் இனிமேல்
இதுதான் எங்க வீட்டுல சண்டேல ஸ்பெஷல்.
இன்னைக்கு இதுதான் தின்னும். இது அப்படியே இட்லி சுட்டோம், அதெல்லாம் பார்த்தா அந்த சேனலில் போட்டிருந்தோம்.
ஆமா,
அப்புறம் பக்கத்து வீட்டிலேருந்து கிளை வெட்டி கொடுத்தா முருங்கீரை கொடுத்துருக்காங்க. அதை என்ன பண்ணுறான்னு தெரியல. இவன் பவுடர் பண்ணி வச்சுக்க வேண்டியதான் இல்லைனா
பருப்பு இந்த மாசம் ஓரளவுக்கு நல்லா போட்டிருக்காங்க.
நல்லா போடுவாங்க.
அதனால நாளைக்கு வந்து முருங்கைக்கீரை சாம்பார் தான் நம்மளுக்கு ஸ்பெஷல்.
ஆமாங்க, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. கடைசியில் அரிசி வாங்க முடியல, ரேஷன் அரிசி.
ஆமாம் ஆமாம், திங்கக்கிழமை தானே போடுவாங்க.
என்னமோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சுங்க. பாய்ங்க. என்ன சொல்லுவீங்க?
பாய்ங்க.